வணக்கம். இன்னைக்கு நம்ம Viha ஷாப்ல நின்று இருக்கேன். அதுவும் எந்த செக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைஸ் செக்ஷன்ல நின்று இருக்கேன். அதாவது அரிசி வகைகள், பாரம்பரிய அரிசி வகைகள் நம்ம ஆரம்ப காலகட்டத்தை, அதாவது விவசாயிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய உற்பத்தி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. லட்சக்கணக்கான அரிசி வகைகள் எல்லாம் இருந்திருக்கு. ஆனா காலப்போக்குல அது மறைஞ்சு போய் அதை யாருமே வந்து ஒரு டிமாண்ட் கிரியேட் பண்ணல. இது வேணும், இது சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தா அது இன்னும் விவசாயிகள் தொடர்ந்து செஞ்சிருப்பாங்க, அதை உற்பத்தி செஞ்சிருப்பாங்க. காலப்போக்குல நாக்குக்கு ருசியா வேணும் அப்படின்னு சில அரிசிகளை மட்டுமே புழக்கத்துல சாப்பிட்டுக்கிட்டு வந்திருக்காங்க. அதனால பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன நிறைய அரிசி வகைகளை தொலைச்சிட்டோம் நம்ம. ஆஹ் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நூறு நூத்தம்பது அரிசி வகைகளை தான் அதுவும் தேடி தேடி நம்ம பிடிக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு. இப்போ நிறைய பேர் இந்த பாரம்பரிய அரிசி வகைகள் நம்ம வீடியோ Viha ஆன்லைன்ல, அதாவது நம்ம வீடியோல சொல்லி நிறைய இப்ப பரவலா தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் கொரோனா காலகட்டத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பாரம்பரிய அரிசி வகைகளுக்கு நிறையவே டிமாண்ட் இருந்திருக்கு. நான் அந்த நேரம் எல்லாம் வீடியோ போட்டு இது பிரபல ரொம்ப பிரபலமாயிருக்கு இந்த பாரம்பரிய அரிசி வகைகள். அதுல நிறைய அரிசி இருக்குங்க, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. எங்க Viha ஆன்லைன்ல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஐம்பது ஐம்பத்தஞ்சு வெரைட்டி அரிசி வகைகள் இருக்கு. அதுவும் பூச்சி மருந்து அடிக்காத அரிசி வகைகள் இருக்கு. இதுல யானை கவுனி, ராஜமுடி இது போன்ற அரிசி வகைகள் எல்லாம் இருக்கு இல்லையா? அது பாத்தீங்கன்னா ராஜாக்கள் மட்டுமே சாப்பிடணும். மாப்பிள்ளை சம்பா இதெல்லாம் பாத்தீங்கன்னா ராஜாக்கள் மட்டுமே சாப்பிட்டாங்க விரும்பி. ஏன்னா அதுல அவ்வளவு மருத்துவ குணம் இருந்திருக்கு. அது காலப்போக்குல இப்போ வந்து மறைஞ்சு திரும்ப இப்போ அதோடைய மதிப்பெல்லாம் தெரிஞ்சு அதோடைய சிறப்புகள் தெரிஞ்சு இப்போ மீடியா நிறைய வளர்ந்துருச்சு இல்லையா? அதுல நிறைய பேர் போட்டு நம்ம யூடியூப் சேனல் தான் ஃபர்ஸ்ட் அதை ஆரம்பிச்சோம் பாரம்பரிய அரிசி வகைகள்னு. இப்போ நிறைய பரவலா சொல்ல ஆரம்பிச்சு நிறைய பேர் அதை புரிஞ்சுக்கிட்டு வாங்கிட்டு இருக்காங்க. நம்மளோடது நம்ம Viha ஆன்லைன்ல இருக்கிறது சுத்தமாக, அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக் அரிசின்னு சொல்லலாம். பூச்சி மருந்து அடிக்காத அரிசி வகைகள். இப்போ பாருங்களேன் நீங்களே எவ்வளோ அரிசி அரிசி வந்து பூச்சி மருந்து அடிக்காத காரணத்தினாலேயே நம்ம கிட்ட நிறைய பேர் விரும்பி வாங்கிட்டு போறாங்க. பூச்சி மருந்து அடிச்சதுக்கும் அடிக்காததுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குங்க. எப்பவுமே இந்த மருந்து அடிக்காத அரிசியை சாப்பிட்டாதான் நமக்கு முழு சக்தியும் கிடைக்கும், முழு பயனும் கிடைக்கும். அதனால நீங்க எல்லாருமே நம்ம Viha ஆன்லைன்ல வந்து நம்ம பாரம்பரிய அரிசி வகைகளை வாங்கி பயன் பெறுங்க. இதுல பாத்தீங்கன்னா டயபெட்டிக்ஸ் ஃப்ரீ ரைஸ் என்னென்ன பயன்படுத்தணுமோ, அதாவது சர்க்கரை நோய் இன்னைக்கு எல்லாருக்கும் பரவலா இருக்கு, சின்ன பிள்ளையில இருந்தே ஆரம்பிச்சிருது. அந்த மாதிரி சர்க்கரை நோய் வராமல் தடுப்பதற்காக ஒரு இந்தந்த அரிசி சாப்பிட்டா நல்லது அப்படின்னு நான் ஒரு காம்போவாவே செட்டாவே போட்டிருக்கேன். பார்த்துருக்கீங்களா இல்லையா நம்ம Viha ஆன்லைன்லன்னு தெரியல. இந்த பதிவிற்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அந்த லிங்க்கும் தர்றேன். ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணியும் விடுறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்னொன்னு சொல்லிடுறேங்க, நம்ம Viha Online ஷாப்புக்கு கிளைகள் எங்கேயுமே கிடையாது. உங்க ஊர்ல இல்ல உங்க நாட்டுல தேடினீங்கன்னா அப்படி கிடைக்காது. என்னுடைய பெயர், புகைப்படம், வீடியோ, ஆடியோவை பயன்படுத்தி யாராவது அவங்க கடையில இருந்தா வாங்கிட்டு வந்து எங்க கடையில கொடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது பொய்யான தகவல். இன்னொன்னு, எங்களுடைய Viha dot online e commerce website தவிர, எங்களுடைய Viha Online ஷாப்பிங் ஆப் தவிர, எங்களுடைய Viha ஸ்டோர் Viha கடையை தவிர எங்களுடைய பொருள்கள் வேறு எங்கும் கிடைக்காது. அப்படி கிடைத்தால் அது டூப்ளிகேட். ஏமாந்துராதீங்க, வாங்கிட்டு அப்புறம் என்ன திட்டக்கூடாது இல்லையா, அதனால தான் இது சொல்றேன். <laughs> சரி, இந்த Viha Online எங்க இருக்கு அப்படின்ற மாதிரி ஷாப்பிங் ஆப் அப்படின்லாம் சொல்றீங்களே, அதெல்லாம் புரியலையே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுங்க. அதுல பிளே ஸ்டோர், ஆப் ஸ்டோருக்கான லிங்க்ஸ் எல்லாம் தரப்பட்டிருக்கு. எங்களுடைய Viha கடைக்கான அட்ரஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரலாம், வாங்கி பயன்பெறலாம். ஆரோக்கியம் ரொம்ப அவசியம் இல்லையா? சரி, மீண்டும் உங்களுக்கு அடுத்த பதிவுல வேற ஒரு தலைப்போட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் Viha ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. Viha ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய Viha டாட் ஆன்லைன் வெப்சைட் மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் Viha ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் Viha ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் Viha ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் Viha ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். W W W dot Viha dot online வெப்சைட்டிலும் Viha ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.